வணக்கம், நான் சித்த மருத்துவர் சரண்யா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மூலிகை தூதுவளை. தூதுவளை இதோட தாவரவியல் பெயர் சொலனம் ட்ரைலோபேட்டம். இதுக்கு சிங்கவள்ளின்னு ஒரு அழகான பேர் இருக்கு. அது என்ன சிங்கவள்ளி? அதை ரெண்டா பிரிச்சுப்போம். சிங்கம் வள்ளி, வள்ளினா வலிமை. ஸோ சிங்கத்தை போன்ற வலிமையை தரக்கூடிய ஒரு மூலிகையாக இது இருக்கிறதால சிங்கவள்ளின்னு இதுக்கு நல்ல பேர் வச்சுருக்காங்க. இது ரெஸ்பிரேட்டரி இல்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆஸ்மா, இருமல் போன்ற நோய்களுக்கும், டைஜஸ்டிவ் இல்னஸ் அப்படின்னு சொல்லப்படுற செரிமான கோளாறுகளுக்கும் இதை பயன்படுத்தலாம். அழகான லாவெண்டர் நிற பூக்களை உடைய கொடி வகை தான் இந்த தூதுவளை. இதில் சிகப்பு நிற பழங்களும் இருக்குது. இது பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். முதல்ல இது ரெஸ்பிரேட்டரி இல்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மூக்கடைப்புக்கு எப்படி பயன்படுத்தலான்றதை பற்றி பார்ப்போம். சுக்கு, மிளகு, திப்பிலி, அது கூட தாளிசபத்திரி, அது கூடவே நம்ம தூதுவளைக்கீரை, இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி தினமும் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா மூச்சு திணறல், ஆஸ்மா போன்ற ரெஸ்பிரேட்டரி இல்னஸ் எல்லாமே சரியாக போயிடும். அடுத்தபடியாக காதில் ஏற்படுற நோய்களுக்கு இது எப்படி பயன்படுத்தலான்றதை பற்றி பார்ப்போம். காது அடைப்பு இருக்கிறவங்க இந்த கீரையை டைரெக்டாக அரைச்சி ஒரு ரெண்டு சொட்டு காதில் விட்டீங்க அப்படின்னா காது அடைப்பு தீரும். காதில் ஏற்படுற நோய்களுக்கு இந்த கீரையை தினமும் ஒரு ரெண்டு கிராம் அளவு சாப்பிட்டு வந்தோன்னா காதில் ஏற்படுற நோய்களுக்கு ஒரு நல்ல தீர்வாக இது இருக்கும். பசி எடுக்கலையா, இல்லை எனக்கு சாப்பிடவே பிடிக்கல அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் இந்த டிப்ஸு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா தூதுவளை கீரை எடுத்துக்கோங்க. அது கூடவே மஞ்சத்தூள் மற்றும் மிளகு, இது மூணுத்தையும் சேர்த்து தினமும் நீங்கள் சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பசி நல்லா எடுக்கும். இல்லை இப்படி பண்ண முடியல அப்படின்னு இருக்கவங்க ஒரு மூணு தூதுவளை இலை எடுத்துக்கோங்க. கூட மிளகு ஒரு அஞ்சு மிளகு சேர்த்து அரைச்சி காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா பசி நல்லா எடுக்கும். நீங்கள் தினமும் நல்லாவே சாப்பிடலாம். எனக்கு எப்போவுமே அஜீரண கோளாறு வருது அப்படின்னு நினைக்கிறவங்க தினமும் இல்லை வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் ஆச்சும் தூதுவளை கீரையை சமைச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அஜீரண கோளாறு வந்து தீரும். தூதுவளை கீரை கூட பூண்டு சேர்த்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா ஆஸ்மா பிரச்சனை தீரும். தூதுவளை கீரையை அரைச்சி சாறு எடுத்துக்கோங்க. அது கூடவே பச்சரிசி சேர்த்து நல்லா அரைச்சி காய வச்சு இந்த தூதுவளை அடைய தினமும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உடல் வலிமை அடையும். அது மட்டும் இல்லாமல் வெயிட் போடணும்னு நினைக்கிறவங்க, நான் ஜிம்மில் போய் வெயிட் ஏற்றுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த ரெசிபியும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வெயிட் கெயின் ஆகும். தூதுவளை கீரை அது கூட மஞ்சத்தூள் ஒரு மூணு மிளகு சேர்த்து சளி இருமல் இருக்கவங்க தினமும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா சளி இருமலுக்கு இது ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். அடிக்கடி எனக்கு தும்பல் வருது அப்படின்னு நினைக்கிறவங்க தூதுவளை எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு அஞ்சு மிளகு, அதை வந்து ரெண்டு லிட்டர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை நீங்கள் தினமும் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த தும்பல் பிரச்சனையிலேருந்து விடுபடலாம்.
சிங்கவள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய தூதுவளை எளிமையாகவே நம்ம சுற்றுப்புறத்தில், வீட்டு பக்கத்தில் எல்லா இடத்துலையுமே வளரக்கூடிய ஒரு கொடி வகை தான். அப்படி உங்களுக்கு கிடைக்கலன்னா நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் பொடியாகவும் இல்லை லேகியமாகவும் வாங்கி பயன்படுத்திக்கலாம். பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சித்த மருத்துவரோட ஆலோசனையை பெற்று பயன்படுத்தினா நன்மை தரும். மேலும் இது போன்ற மூலிகை சார்ந்த மருத்துவ தகவல்களுக்கு தொடர்ந்து எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணுங்கள்.